மனிதன் நினைத்தால் முடியாதது எதுவும் இல்லை. முயற்சி செய்யறதல்ல, முடித்து காட்டுவேன் என்ற திட சித்தம் வேண்டும். செய்து காட்டுவேன். எனக்கு நோய் நொடியை விரட்டுறதுக்கு உண்டான சக்தி தெரிஞ்சிருச்சு, இது நாள் வரைக்கும் தெரியல, இனி நானா நோயா பார்க்கலாம். எமனே வந்தாலும் ஓடு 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 அப்படி சொல்லணும். அப்படியே சொன்னோம் இல்லையா? லம் ஹம் எம் ரம் பம் லம் ஹம் எம் ரம் பம் லம் ஹம் எம் ரம் பம் லம் ஹம் எம் ரம். வருவானா? பில்லி சூனியம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் வருமா? துவண்டு ஓடும். எவன் எதை செய்தாலும் அவனையே அது சாரும். ஏன் பயப்படுறீங்க? உங்களிடம் எல்லா வல்லமையும் இருக்கிறது. எதற்காக பயம்? எதற்காக அஞ்ச வேண்டும்? நான் பயந்து கொள்கிறேன், நடுங்குகிறேன், என்னை அறியாமல் பயம். பஞ்சபூதம் உன்னை சுற்றிலும் துணை இருக்க எதற்கு பயம்? வீரன் நெஞ்சத்தோடு நடைபோட வேண்டாமா? மர தமிழன் அல்லவா நீ? ஏன் சோர்வடைகிறாய்? நம்ம கிட்ட தாங்க எல்லாம் இருக்கு. நம்ம நினைச்சோம்னா எதை வேணாலும் சாதிக்கலாம். தமிழனால் முடியாதது உலகத்தில் ஒன்றும் இல்லை. தமிழன் முடியலன்னா உலகமே எதுவும் பண்ண முடியாது. அவ்வளவு வலிமை வாய்ந்தவன் தமிழன். இந்த சக்தியை உலகுக்கு கொடுத்தவன் தமிழன். எல்லா சித்தர்களும் பிறந்தது இந்த புண்ணிய பூமியில். ஏன் பயம்? ஏன் தயக்கம்? ஏன் நம்மால் முடியாது? மனிதன் நினைத்த யாரும் வானத்திலிருந்து பொத்தென்று குதித்து விடவில்லை. நம்மை போல் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் தான் சாதிக்கிறார்கள். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், துவண்டு போய்விடாதீர்கள். சாதிக்க துடியுங்கள், சாதியுங்கள், சாதித்து காட்டுங்கள். சர்வ வல்லமையும் சித்தர்கள் உங்கள் பால் கொடுக்கட்டும்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.